கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள் அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த அகழ்வு பணியின் பொழுது பல தகட்டிலக்கங்கள், விடுதலை புலிகளுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற தகட்டிலக்கங்கள் மற்றும் அவர்கள் அவர்களுடைய உடல்களிலே துப்பாக்கிகள், துப்பாக்கிச் சனங்கள் பாய்ந்ததற்கான தடயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே வந்து அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் இங்கே அம்மாக்கள் கூறியிருக்கின்றார்கள். முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் சப்பாத்து நூல்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அம்மாக்கள் கூறியது போன்று ஒன்றில் முள்ளிவாய்க்கால் முடிவிலே வட்டுவாகலில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள் மற்றும் அவர்களோடு சென்ற மனைவிகள் மற்றும் பிள்ளைகள், அதனை விட இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள், ஓமந்தை ஓமந்தை பகுதியிலும் மற்றும் வவுனியா தடுப்பு முகாமிலும் இராணுவத்தினரால் தேடி தேடி கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர்கள், இவ்வாறு பல்லாயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சரணடைந்தவர்கள் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ராஜ் சோமதேவா அவர்கள் கூற முற்படுவது போன்று இது தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய சடலங்களாக இருக்கலாம் என்ற என்றால் அந்த அந்த நேரம் அவர்கள் சொல்ல முற்படுவது, அந்த நேரம் இந்த மணலாட்டு பகுதியில் ஒரு யுத்தம் நடந்தது, அதில் கணிசமான போராளிகள் வீரச்சாவடைந்திருந்தார்கள், அவர்களுடைய உடலங்களாக என்ற என்று கதை முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அவ்வாறு என்று சொல்லி சொன்னால் கைகள் கட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இறுதிப் போரிலே சரணடைந்தவர்களுடைய தான் சித்திரவதைக்கு பிற்பாடு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய சந்தேகம். இங்கே தாய்மார் குறிப்பிட்டது போன்று அந்த சீருடைகள் சீர் பழுதடைந்து போகாமல் இந்த மண்ணுக்குள் உக்கி இறந்து போகாமல் இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது மிக அண்மையிலே தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களை கொண்டு புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிக பாரிய இராணுவ தளம் இருந்தது.
முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே இராணுவ முகாமுக்கு அருகில் அதனுடைய முன்னரங்கத்திலே இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லினால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, இனவாத மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை, ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு, இனவாத மயப்படுத்தப்பட்டு, ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. வந்து அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மரபணு பரிசோதனை கூட முழுமையாக ஒரு சர்வதேச சமூகத்தினால் பொறுப்பெடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது. இந்த உள்ளக பொறிமுறைகள் மீது நம்பிக்கைகள் இல்லை, உள்ளக உள்ளக நீதி கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை. இங்கே இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற நீதிபதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட இலங்கை அரச கட்டமைப்பு என்பது இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இல்ல ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புக்குள் உள்ளக பொறிமுறைக்குள் முன்வைக்கப்படுகிற எந்த ஒரு நீதி பொறிமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ நம்புவதற்கோ தயாராக இல்லை. ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மீள மீள வலியுறுத்துகிறோம். இங்கே அம்மா ஒருவர் குறிப்பிட்டது போன்று இந்த அகழ்வு பணிகள் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு இந்த அகழ்வு பணி நடைபெறும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக அவற்றை அவதானிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடாவடிகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில தமிழர்களை வைத்துக் கொண்டே ஊடகவியலாளர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உருக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்முறை முழுக்க முழுக்க ஒரு கண்துடைப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம். இதனை இந்த உலக விசாரணை செயற்பாட்டை நாங்கள் முற்றாக நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கொக்குத்தொடுவாய் புதகுழி சம்பந்தமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஈடுபடுத்தியுள்ளோம். இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது எங்கண்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளாயிருந்தாலும் சரி, படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களாயிருந்தாலும் சரி, இந்த புதகுழிக்குள்ள வந்து எமது உறவுகள் தான் புதைக்கப்பட்டது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கண்டுபிடித்துள்ளோம். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே நீதி கிடைக்காது. ஏன்னா கொல்லப்பட்டவர்கள் பிடிக்கப்பட்டவர்கள் தான் கொலகாரர். இந்த நாட்டில வந்து கொலகாரரை ஒருபோதும் நீதிமன்றத்திலே நிறுத்தவே மாட்டார்கள் இந்த அரசாங்கமும் இந்த நாட்டிலேயோ என்று சொல்லி நாங்கள் சர்வதேச பொறிமுறை நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற இந்த வேளையில வந்து குறுகிய ஒரு கால நாளடைவிலே வந்து இந்த புதகுழிகளை மூடப்பட்டு இந்த புதகுழிக்குள்ள உண்மையான நியாயமோ உண்மையான நீதியோ எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. நாங்கள் சர்வதேசத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த புதிய புதகுழிகளுக்கு நீங்கள் உங்களோட கண்காணிப்பில, நேரடி கண்காணிப்பில் எங்களுக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்குள்ளாக வர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கும் போது எம்மை திணிக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஓஎம்பி என்பது வந்து பல தடவைகள் பல இடங்களிலே வந்து பொய்யானவர்கள், எங்களை கொன்று குவித்தவர்கள் அதுக்கு வேலை செய்கின்றார்கள். அவர்களால் எமக்கு நீதி கிடைக்க இன்று வரைக்கும் எங்களை அவர்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு அந்த நிதிகளை பெற்று இந்த க புதகுழிகளை இந்த விளைவுகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். காணா போனவைக்கு எதிராக செய்யும் ஓஎம்பி அலுவலகம் புதகுழியில உள்ளவர்களுக்கு எப்படியான நிதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது எங்க முதல் கேள்வி. ஆனா நாங்கள் தொடர்ச்சியாக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் போதும் ஏன் சர்வதேசம் ஓஎம்பியை மட்டும் நம்பி இருக்கு, இல்லாட்டி இலங்கையில வந்து நம்பி அந்த ஓஎம்பிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்கிறார்கள் என்று தெரியல. இன்று ஓஎம்பி வந்து தங்களால் இயலாத பட்சத்துல வந்து கிராம உத்தியோகர் ஊடாக கூடி காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த பதிவுகளை மேற்கொண்டு நீங்கள் இந்த நட்ட வீடுகளை எடுக்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு பதிவுகளையும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி கிராம சேவையாளருக்கு நாங்கள் ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். அந்த மதிப்பை வச்சு கொண்டு கூடி எங்களை மிரட்டி அடிக்கின்றார். அப்ப இந்த வகையில வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உமது உறவு உமக்கு கிடைக்க வேண்டும். இந்த கொக்குத்தொடுவாய் புதகுழி மாதிரி நாலு புதகுழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். நாலு புதகுழிகளையும் சாட்சியங்களோட கொடுத்து கூடி எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அண்மையில யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில புதகுழியிலே புதைக்கப்பட்ட கொலகாரரை கூடி நாங்கள் அடையாளம் காட்டி அந்த கொலகாரருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? எந்த தண்டனையும் இல்லை. அதே மாதிரி மன்னாரிலே இருக்கின்றது, அதே மாதிரி திருகோணாமலையிலே இருக்கின்றது, முல்லைத்தீவுல வந்து ஏகப்பட்ட இடத்த புதகுழிகள் இருக்குது. நாங்கள் இதை உண்மையில ஏற்றுக்கொண்டோமா இருந்தால் மற்ற இடங்களிலே உள்ள புதகுழிகளுக்கான நியாயம் நீதியும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் இந்த புதகுழியை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்காம அவசரம் அவசரமாக எங்களுக்கு தீர்ப்பு வழங்க இயலாது. எங்கண்ட உயிர்கள், எங்கண்ட பொறுமதியான உயிர்களை வந்து அது எங்கண்ட காணாம போன உறவுகளா இருந்தாலும் சரி, எமது மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளா இருந்தாலும் சரி, புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேணும். இந்த உடல்கள் எடுக்கப்பட்டு என்ன எங்களுக்கு சரியான பதில்கள் இதுவரைக்கும் கிடைக்கல. நாங்கள் அலமோதிக்கொண்டு திரிகின்றோம். இன்றைக்கும் இந்த கடும் வெயில் மத்தியிலையும் இந்த தாய்மார் சகோதரர்கள் எல்லோருமே தேடுகின்றார்கள் தமக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதி கிடைக்க வேணும்ட்டா உண்மையில சர்வதேசமும் எங்களை உள்நாட்டு பொறிமுறைக்கு தள்ளி விடாமல், அந்த உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை வீழ்த்தாமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை இரையாக்காமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை கண்ணை துடைக்காமல் எமக்கான நீதி சர்வதேசத்துல மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எல்லா நாட்டு நாடுகள்லையும் யுத்தம் புரிந்த நாடுகளிலே காணாமல் ஆக்கப்பட்டது, கொலைகள் செய்யப்பட்டதுக்கு ஐக்கிய நாடு சபைகள் சில நாடுகளில் நேரடியாக இறங்கி கூடி தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இலங்கையில மட்டும் வாரதுக்கு அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று தெரியல. காணாமல் ஆக்கப்பட்ட நாட்டிலே வந்து இரண்டாவது நாடாக இலங்கை கணிப்பிடப்பட்டது. அந்த வகையில கூடி எங்களுக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கல. உண்மையிலே எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும். நாங்கள் நீதிக்காக போராடுகின்றோம். நாங்கள் அரசியலுக்காக இல்லையோ இல்லாட்டி நாங்கள் நீதி நிதிக்காக இல்லை. நாங்க தனித்துவமாக ஒவ்வொருத்தரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த கொக்கு தொடுவா புதகுழிக்கு உண்மையான நீதி நிச்சயமாக கிடைக்க வேணும். இலங்கை எல்லா உறவுகளும் இது அரசியல் பிரதிநிதிகள், அமைப்புகள் முழு பேரும் வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இதுக்கு குரல் கொடுக்க வேணும். தொடர்ச்சியாக நீங்க எந்தெந்த இடத்தை கூட குரல் கொடுக்க வேணும் அந்தந்த இடத்தை குரல் கொடுத்து எங்களுக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேணும் என்று சொல்லி நாங்கள் இந்த ஊடக வாயிலாக நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழிக்கு சர்வதேச விசாரணைகள் வேண்டும், சர்வதேச தலையீட்டோடு நடக்கணும் என்பதற்காகவே நாம் இந்த அநேகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கொக்கு தொடுவாய் புதைக்குழிக்கு ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்தாக நாங்கள் இந்த புதைக்குழி சர்வதேச பொறிமுறை ஊடாக இதை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த இன்றைய கவனஈர்ப்பு போராட்டத்தை சர்வதேசத்திற்கு சொல்லியிருக்கிறோம். அந்த செய்தி ஊடாக இது இனப்படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலைகள் கூடுதலாக நடைபெற்ற இடமாகவும் முல்லைத்தீவு விளங்குகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு முல்லைத்தீவு முள்ளியவளையிலேயே இறுதி யுத்தம் முடிவடைந்த போது எத்தனையோ உறவுகள் சரணடைந்திருக்கின்றார்கள், தாமாக சரணடைந்திருக்கின்றார்கள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள். அதே போன்று இன்றைக்கு எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற போதும் அந்த மனித புதைகுழிகளுக்கும் ஒவ்வொரு சாட்டுப்போக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம். என்னென்று கேட்டால் இது காலத்துக்கு முந்தின எத்தனையோ காலங்களுக்கு முற்பட்டதன் சொல்லி. ஆனால் உண்மையாகவே இது இப்போது புதைக்கப்பட்ட புதைக்குழி என்றது தெரியும். ஏனென்று கேட்டால் ஒட்டுமொத்தமாக உட அவர்களின் உடைகள் கூட உட்காத நிலையில் இருக்குமாக இருந்தால் ஒரு உடை எத்தனை காலத்துக்கு ஒரு நூல் துணி என்றது உட்காமல் இருக்கும். அப்ப அந்த நூல் துணியின் அடிப்படையில் வைத்து கூட அந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். எனவே அப்படியான சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றும் ஆனால் காலம் கடத்தப்பட்டது என்று சொல்லி இந்த மனித புதைக்குழிகளை ஒரு தீர்வுகளுக்கு கொண்டு வர முற்படுகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், மரபணு பரிசோதனைகள் செய்து இந்த புதைக்குழியில் யார் என்றது ஒருவருக்குமே தெரியாது. இதில் ஒட்டுமொத்தமாக இதில் யார் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியாது. அப்படியானவர்களை இந்த மனித புதைக்குழியில யார் புதைக்கப்பட்டவர்கள் என்றுதான் எங்களுடைய கேள்வி. இதில் யார் என்றது நாங்கள் கூற முடியாது. இதில் புதைக்கப்பட்டவர்கள் யார் என்று கூற முடியாது. எனவே அந்த மனித புதைக்குழிகளை யார் புதைக்கப்பட்டது என்றதற்காக சர்வதேச தலையீட்டோட இந்த விசாரணையை மேற்கொள்ளணும் என்றுதான் நாங்கள் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த உலக பொறிமுறையில எந்தவித நம்பிக்கையும் இல்லை. ஏனென்று கேட்டால் நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்தாக நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனவே அதே போன்றுதான் இந்த மனித புதைகுழிக்கும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும் என்று தான் இந்த சர்வதேசம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து முகாமில் இருந்து நாங்கள் வந்து இப்ப ஊருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று வந்தோம், பதினொன்று வந்து நாங்கள் இன்றைக்கு இதுவரை காலமும் இருந்து எங்கள்ட புள்ள குட்டிகள் இல்லாத புள்ள குட்டிகள் ஒன்றும் இல்லாம இருந்து இந்த புதகுடிக்கிட்ட எங்களோட புள்ளியண்ட இதுகள் இருக்கும் என்றுதான் நாங்கள் நெடுதலும் பார்க்கவும் நூல் கிடைச்சா எங்களுக்கு ஒரு பெருமையே காட்டவில்லை. இதுக்கும் எங்களுக்கு ஒரு முடிவும் எங்களுக்கு இதுக்கும் கிடைக்க இல்லை. எங்களுக்கு இதுவரை காலமும் நாங்களும் எங்கட புள்ளிகளை நாங்களும் தேடி திரிஞ்சு அலைஞ்சு எங்க எங்க எங்கட புள்ளிகள் இருக்கும், எந்தெந்த முகாமில இருக்கும் என்று சொல்லி கூறி நாங்கள் திரியிறோம். திரிஞ்சும் எங்கட புள்ளிகளை இன்றும் எங்களுக்கு காட்ட இல்லை, காட்ட இல்லை. நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கேட்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு நீதியுமே எங்களுக்கு கிடைக்கவில்லை. இன்னுமோ இன்னும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு இதுக்கு வரையும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் கிடைக்கவில்லை எங்களுக்கு. நான் கதைச்சு கொள்ள மாட்டேன், நான் அழுவேன்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி. ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீடத்துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ இதன் கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதல்ல இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டன. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ பரமு புஷ்பரட்னம் ஐயா அவர்கள் வந்திருந்தார். ஆனால் பின்பு அவரையும் அவரும் வரவில்லை, ஏனோ தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. இலங்கை அரசாங்கமானது எத்தனையோ படுகொ படுகொலிகளை இலங்கை அரசாங்கத்தின் பார்வையில இங்க கண்டுபிடிக்கப்பட்டும் ஒன்றுக்கும் நீதியான நேர்மையான வகையில அறிக்கைகள் வரவில்லை. இந்த பிள்ளைகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்த டிசம்பர் மாதம் இடம்பெயர்ந்த கொக்குத்தொடுவாய் மக்கள், கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் கருநாட்டுக்கேணி ஆறு ஜி எஸ் பிரிவு மக்களும் இடம்பெயர்ந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் தான் மீள்குடியேற்றப்பட்டவர்கள். இப்படி இருக்கும் போது இந்த இடம் ராணுவ பிரதேசமாக இருந்து அந்த இடத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட உறவுகள் வட்டுவாகல்ல, கடல்ல, மற்றது முகாம்கள்ல என்று பலவாறாக கையளிக்கப்பட்ட உறவுகள் அல்ல சரண அடைந்தவர்கள் இந்த புதைகுழியில் அகப்பட்டிருக்கலாம் என்பதே மக்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கும் போது வந்து இந்த அகழ்வை செய்து முடித்து இப்போது முடிந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். கொக்குத்தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் இப்படிப்பட்ட புதைகுழிகள் இருக்குது என்பது இந்த மக்களுடைய கருத்து.
ஆனால் இதற்கான ஒரு நீதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில நம்பிக்கை இல்லை. எங்களை மக்கள் ஒருவருக்குமே நம்பிக்கை இல்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கமானது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை முழு பொய்யர்களாகத்தான் பொய்களை பேசி வருகின்றார்கள், அறிக்கையிடுகின்றார்கள். தமிழ் மக்களுக்கான நியாயமான எந்த ஒரு கருத்துகளும் எப்பயாவது வழங்கப்பட்டதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு தேவை சர்வதேச பொறிமுறையினூடாக இந்த புதைகுழிக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு தேவை. இல்லாவிட்டால் இதுபோக எத்தனை தாய்மார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, எத்தனை தந்தைமார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, இந்த பிள்ளைகளை தேடி தேடி இறந்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில அவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய கண்ணீர், இவற்றுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏமாற்ற வேண்டாம், எங்களை ஏமாற்ற வேண்டாம் நடுக. ஆனால் உங்களை சர்வதேசம் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். சர்வதேசம் எங்களுக்கான நியாயமான தீர்ப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.